அடுத்த அண்ணனுடைய போராட்டம் என்னவா இருக்குது?
அடுத்த நாளைக்கு நெசவாளர் வாழ்வுரிமைக்கு 7ஆம் தேதி. ஏன்னா இப்போ எங்கள் பாரம்பரிய நெசவு செத்துருச்சு. காரணம் நூல் விலையேற்றம், மின்கட்டண உயர்வு. அப்போ பேசணும். இப்போ அது அருப்புக்கோட்டையில் 7ஆம் தேதி. அப்புறம் 10ஆம் தேதி துப்புரவு பணியாளர்கள் உண்ணாவிரதம் இருக்காங்க பாருங்க. அவன் வந்து என் கூட வந்து இரு உங்க கூட வந்து நான் போராடி நான் போராடுறேன், என் கூட வந்து நில்லுன்ட்டு 10ஆம் தேதி. ஏன்னா தொடர் போராட்டமாக இருக்கிறனால அவங்க போராட்டத்தில் பங்கேற்க முடியல. 10ஆம் தேதி அவங்களுக்காக போராடுறேன். அதுக்கப்புறம் 17ஆம் தேதி என்னுடைய வரலாற்று, என்னுடைய பாட்டனுடைய கோனேரிக்கோன் கோட்டையை நீ எப்படி நீ மராட்டிய மன்னர்களின் படைத்தளம்னு நீ சொல்லி அறிவிப்பார். மராட்டிய கோட்டைன்னு எப்படி சொல்லுவேன்னு கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டம் வச்சிருக்காது. உங்களுக்கு தெரியும், இது மரங்களின் மாநாடு நடக்குது. தொடர்ச்சியாக வேலை. இடையில அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதி 13 லட்சம் பேர் வெளியே நிற்கிறான்ல, அவனுக்கு வேலை வாய்ப்புன்னு ஒரு போராட்டம். எங்களுக்கு இது தவிர வேலை என்ன இருக்குது? நாங்கள் ரோடு ஷோ நடத்த முடியாதுல்ல, ரோடு ஷோ நடத்த முடியாது. அப்புறம் நின்றுக்கிட்டு ஊர் வேறு நடை ஒரு மக்களை சந்திக்க போகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.